நாகராஜ நாகக்கண்ணி தெய்வலோக தெய்வக்கண்ணி மகாராஜா.
இவர் யாரோ
யாரோ நங்கையோ
இவர் யாரோ
இவன் யாரோ நங்கையோ.
அமைச்சரே,
நாகராஜ நாகக்கண்ணி தெய்வலோகத்து தெய்வக்கண்ணி மகாராஜா.
நாகலோக நாகக்கண்ணி தெய்வலோக தெய்வக்கண்ணி இங்கு எதற்கு நாகலோக நாகக்கண்ணி தெய்வலோக தெய்வக்கண்ணி நாகலோக நாகக்கண்ணி தெய்வலோக தெய்வக்கண்ணி.
ஆமாங்க
அமைச்சரே, நாகலோக நாகக்கண்ணி தெய்வலோக தெய்வக்கண்ணி என்று தெரிவித்தீர்கள்.
மகாராஜா. ஆமாம்,
இதோ இங்க இருக்கிறது யார்?
இதற்கு நாகத்து கண்ணி.
நாகக்கண்ணி வந்திருக்கிறது.
ஆமா,
இன்னொரு தெய்வக்கண்ணி எங்க இல்லையா? அது எங்கு?
ரெண்டு கண்ணி தான் இருக்கு.
ரெண்டு கண்ணி எங்க இருக்கிறது?
மகாராஜா, நீங்க யார கேக்குறீங்க?
நாகலோக நாகக்கண்ணி இரண்டு பெண்கள் வந்தாலும் தெரிவித்தீர்கள்.
சரி, நாகராஜ நாகக்கண்ணி இது, தெய்வலோகத்து தெய்வ கண்ணி இது.
சரி, இருக்கட்டும்.
இப்ப
எதற்கு வந்தார்கள், எங்கு வந்தார்கள், என்ன தெரிவிக்கின்றார்கள்?
இப்ப ரெண்டு கண்ணியும் தெரியுதா தெரியலையா?
இதோ இருக்கிறது, தெரிகிறது.
தெரியுதா? கண்ணியை பார்த்துட்டீங்கல்ல?
பெண்கள்
அதான் கன்னி பெண்களை பார்த்தீங்களா?
நாகலோக நாகப்பெண்கள் தெய்வலோகம் தெய்வக்கண்ணி பெண்கள் எதற்காக வந்தார்கள்?
தனக்கு தெரிந்த ஆடல் பாடல்களை தங்களிடத்தை காண்பிக்கத்தக்க சன்மானம் பெறுவதற்காக வந்திருக்கின்றார்கள்.
ஓஹோ, அவர்கள் கற்றுக்கொண்ட கலைகளை அரங்கேற்றம் செய்ய வேண்டும் என்று வந்திருக்கின்றார்கள்.
ம். ஆமாங்க ஆமாங்க, அதேதான்.
அப்படியானால் வந்தவரை வரவேற்க வரமுள்ள அயோத்தி மாநகரம் வந்தவர்களுக்கு இருந்தால்தான் அடக்கலம் கொடுக்க வேண்டும்.
ஆமா,
ஆடுபதை உத்தரவு கொடுத்திருக்கிறேன். எங்களை ஆடச் சொல்லுங்கள்.
இந்த பாப்பா
என்ன சொன்னாங்க மகாராஜா? என்ன சொன்னாரு?
பாப்பா உங்க இதை காட்ட சொல்லிவிட்டாரு.
ஆ, எதை?
இந்த நடனங்களை.
ஆ,
நடனம் ஏன் இப்ப இதை அவுத்துற நீ? ஏன் அவசரப்படுற? நான் அவுத்துக்க மாட்டேனா?
நடனத்தை கட்ட சொல்லிட்டாங்கல்ல.
ஆ ஆ ஆ
ஆ, ஏண்டி வந்து
ஏன் திருடுங்கய்யா?
இல்ல தெரியாம சொல்றேன்.
இப்ப நடனத்தை காட்ட சொல்லிட்டாங்க. இப்ப என்ன செய்வோம்?
அதனால உங்க நடனத்தை காட்டணும், நீங்க காட்டுங்க.
காட்டணும். எங்களுக்கு வந்தவங்களுக்கு இருந்தவங்களுக்கு உதவி செய்யணும்.
உதவி செய்யணும்.
ஒரு சின்ன விண்ணப்பம்.
என்ன ஆப்பம்?
தேங்காய் பால் ஆப்பம்.
அது வேண்டாம், தேங்காய் பால் ஆப்பமே வேண்டாம்.
இல்ல கேட்கிறேன், ஒரு சின்ன விண்ணப்பங்க.
ஆ சரி.
எங்களுக்கு கத்து கொடுத்த ஆசான் வாத்தியாரை விட்டுட்டு வந்துட்டோம் வர்ற வழியில.
ஆ ஆறா கேட்டு தான் சொல்லணும்.
ஆ, அவர் தாளம் போட்டதை எங்களுக்கு ஆட வரும்.
ஆ ஆ ஆ
அதனால செத்த நீங்க போட வேணும்.
செத்த போட முடியாதும்மா, இப்போ எல்லாம் சீட்டு மாட்டிக்கிட்டு இருக்கானோ.
ஏங்க? ஐயோ, அந்த செத்த இல்லைங்க, செத்த தாளம் போட வேண்டும்.
ஆ மகாராஜா என்ன ஒரு விண்ணப்பங்க, செத்த போடணுமா?
என்ன விண்ணப்பம்?
என்ன உனக்கு போட தெரியுமான்னு கேளுங்க.
என்ன போட சொல்லுங்க? உங்களுக்கு போட தெரியுமா?
எனக்கு இல்லை, அந்த பிள்ளைங்க கற்று தரேன்னு இருக்கு.
உன்னை சரி, உங்களுக்கு
நீ பேசாம நீ பேசாம படுத்துக்கடா, நான் போடுறேங்குது.
சரி.
ஆமா,
என்ன போட முடியாத கேட்டார்கள்?
செத்த போடுறதுதான்.
அந்த வேலை உங்களுக்கு உண்டா?
நீங்க உத்தரவு மட்டும் கொடுத்தீங்கன்னா நிமித்தி போடலாம், போட்டு நிமித்தலாம்.
சரி, அது என்ன நிமித்தி போடுறது, போட்டு நிமித்துறது?
எங்க நிமித்தத்துக்கு பிறகு போடுறது வேற, போட்டு நிமித்துறது வேற.
ஆ சரி,
எப்படி நிமித்தலாங்கிறீங்க?
தாங்கள் எப்படி வேணாலும் நிமித்துங்கள்.
ஆமா, நீங்க பாக்குறேங்கிறீங்க.
அவர்கள்
அன்னைக்கு வெக்கமா இருக்க, நீங்க இருக்கும்போது போடும்போது எனக்கு வெக்கமா இருக்குதுங்க. நீங்க வேணா போயிடுறீங்களா, நான் போட்டுக்கிட்டு வர்றேன்.
சரி,
சிரிக்காம இருந்தா நல்லா இருக்கும்.
நீங்கள் எங்கே அந்த பெண்களை போட சொல்லுங்கள், நான் சென்று வருவேன்.
பெண்களை போட சொல்லியாம்ல. பெண்களா ரெண்டு பேரும் மகாராஜாவை போடுங்க.
என்னது?
மகாராஜா பெண்களை போட சொல்லி பார்க்கலாங்கிறாரு.
ஏங்க மகாராஷ்டிரா உத்தரவு கேட்டீங்களா?
ம் ம் போட சொல்லிட்டாரு.
கேட்டாச்சா? இருக்கட்டும், பரவாயில்ல.
ஏன்ப்பா நீ ஏன்ப்பா பொழந்துக்கிட்டே நிற்கிற வாயா? இல்லை இல்லை,
தாளக்காரங்கள்ட்ட போய் ஓ தாளக்காரன் தாளக்காரன் பாப்பாவோட தாளத்தை சத்த கொடுங்கன்னு வாங்கிட்டாங்க.
இவ்வளவுதானே.
யாருக்கிட்ட கேட்கணும்?
ஓத்தாளக்காரன்
யாவ், அவர் பெரியவர், வயசுல மூத்தவர்.
அவருக்கு பெரியவரன்னு உனக்கு எப்படி தெரியும்?
ஏன் வயசுல பெரியவர் ஐயா பெரியவர் அப்படின்னு நீ மரியாதை கொடுக்க வேண்டாம்.
ஆ சரி.
ஐயா வயசுல மூப்பான நீங்க அப்படின்னு நீ மரியாதை கொடுக்க வேண்டாம்.
ஆ ஆ சரி.
ஏய் தாளக்காரர அப்படின்னு கூட நீ மரியாதை கொடுக்க வேண்டாம். டேய்
அப்படி கேட்கலையா?
இல்லைங்க, ஐயோ அப்படி கூட கேட்க கூடாது.
இதுதான் மரியாதை.
அதனால அவரை மரியாதையா கொடுக்கணும். ஓ தாளக்காரன்னா தாளக்காரன்னா பாப்பாவோட தாளத்தை நீங்க வச்சிருக்கீங்களாமே நாலஞ்சு வருஷமா, அதை இப்ப நாச்சும் கொடுத்துரு.
ஆ ஆ சரி, இந்த ஓத்தாளதாரணிய ஓத்தாளதாரணிய
ஓத்தாளக்கார ஓத்தாள.
ஓ தாளக்காரா, ஓத்தாளக்காரே ஓத்தாளக்காரே.
கிட்ட போய் கேட்டா ஒரு காதுல
இவ்வளவு சத்தத்துல காதுல விடுவாங்க.
நீ தாளக்காரன் நீயா? இல்லை இல்லை, அவர் பேர பேசுகிறேன்.
அவருக்கு வேலை நான் பேசுறேன்.
அவர் தான் தரனார், ஒப்பந்தம் எழுதி வாங்கியிருக்கார். ஆத்தா தர்றேன்னு இருக்காரு. ஓ தாளக்காரே, ஓ தாளக்காரே, ஒரு நாலஞ்சு வருஷம் இதை வச்சு போட்டது போதும். அது தாளத்தை கொடு. பாப்பா தாளம் உன்கிட்ட இருக்காங்க.
பாப்பா தாளம் இல்லைப்பா, அவங்க ஆத்தா தாளம் தான் இருக்கு.
அவங்க ஆத்தா தாளத்தை நீ பார்த்தா செத்து போயிருப்ப. ஆத்தாவை தெரியல.
சரி தாளத்தை வாங்கியா.
ஏன் இதோட அகலமா இருக்குமா? அகலமா இருக்குமா?
ஆழமா இருக்கு, அகலமா தான் பரவாயில்ல. ஆழமா இந்த பள்ளம் ஆழமா இருக்குது.
ஏய் ஏய் அப்படியே நல்லா இழுத்து சிஞ்சனை விட்டு குஞ்சனை அப்படி.
ஏய் ஏய், எது எங்களை இழுத்துலையா?
இழுத்து ஆ
தாளத்தை இழுத்து
ஏய் அப்படி என்ன அவ்வளவு துணிச்சல உனக்கு பிடிக்கிற
தாளத்தை இழுக்க முடியாது, ரப்பரா இருக்குது.
அப்படி இறுக்கி பிடிச்சு போடியா.
அளவுல?
ஏ இறுக்கி பிடிச்சு போடு, எப்படி சவுண்ட் வந்து பாப்பா.
நான் போட்டுக்கிட்டு பழக்கமே இல்லை.
இறுக்கி பிடிச்சு போடு.
அதனாலதான் ஒரு மாசம் தங்க மாட்டேங்குது
என் அறிவு கட்ட முண்டம் இப்படி போட்டினா எப்படி சவுண்ட் வருமா?
அக்கா.
சப்பு சப்புன்னு தான் கேட்கும்.
அப்புறம் இந்த மாதிரி போட்டா எந்த மாசம் ஒண்ணா நடிக்கும்?
இல்லை கேட்குறேன்.
எதுக்கும்.
தாளத்தை அப்படி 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 ஒன்று மல்லாத்தி ஒன்று குப்புற வச்சு
ஏய் இங்க பாரு,
எதமா எதமா
எதம்மா
நான் பத்து கண்ணு எங்க அக்கா எப்படி சொல்லுத அதுகிட்ட கேட்டுக்க.
என்ன ஒன்ன மல்லாத்துற, ஒன்ன மல்லாத்துக்கிற, ஒன்ன மல்லாத்துக்கிற, ஒன்னை குப்புற வச்சுக்கிற.
ஒன்ன மல்லாத்தியா, என்ன மல்லாத்த வேண்டாம். ஒன்ன மல்லாத்தி ஒன்ன குப்புற வச்சு அப்படியே சீயா சப்பு சீயா சப்புன்னு போடு.
இந்த புளி இருக்கு பாரு,
அந்த புளி புளி மூடுற அளவுக்கு ஓடணும்.
இதை லேசா நினைக்க கூடாது. இதுதான் இதுல உள்ள ஒரு ஜதி.
இல்ல புளி தான் முக்கியமே.
இப்ப நாங்க காலை தூக்கும் போத இந்த புளியும் அந்த புளி இப்படி ஒன்னா சேரும் போத காலை தூக்கும் போது அந்த சத்தம் ஒரே மாதிரி கேட்கணும்.
ஆமா,
அது சதியா அது ஏண்டி?
இப்படி இப்படி காலை தூக்கும் போது
தாளம் இங்க பாரு, இந்தா இருக்கு. நீ போடுற, நீ வந்து இப்படி போடக்கூடாது.
பிடிக்கதான் காலத்தை தான்
எதை பத்தியா உன் வேலையை காமிக்கிற? இங்க பாரியா, இந்த இந்த தாளத்தை இப்படி வச்சிருக்கும் போத இந்த தாளத்தோட புளி வந்து உள்ள போகணும்.
அதுதான் தாளத்தை போடுது.
என்ன நான் காலை தூக்குவேன், சத்தம் ஒரே மாதிரி கேட்கணும்.
சரி.
மாத்திக்கிட்டு போட்டுறக்கூடாது.
அந்த புளி உள்ள போடணும்னா குதிகால வச்சுதான் மிதிக்கணும். இல்லை
முதல்ல எங்க அக்கா பாடுற பாட்டுக்கு சிய்யா ஜப்பு சிய்யா ஜப்புன்னு போடியா.
அழகு மலராட அபிநயங்கள் கூட சில ஓவிய உள்ளம் கொண்டுதானே.
செய்ய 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 சப்பு செய்ய சப்பு செய்ய சப்பு செய்ய சப்பு செய்ய சப்பு செய்ய.
என்ன அது சீயாஞ்சப்பு போட சொல்லியா?
என்ன சொன்னிச்சு அக்கா? அக்கா பாடும்போது செய்யும் சப்புன்னுச்சு.
நான் துறப்பேன், அவ தூக்குவா.
ஆ
அந்த நேரம் பார்த்து கரெக்டா போடு.
தூக்குற நேரம் தான் போடணும்.
ஆமா, அப்புறம் தூக்காம
சரி,
சும்மா இருக்கா, உனக்கு தெரிய மாட்டேங்குது.
இருக்கும்போது போட்டீங்கன்னா
அவர் சின்ன பிள்ளை, அவருக்கு ஒண்ணும் தெரியாது. இங்க பாரு, இப்ப ரெண்டாவது எங்க அக்கா பாடும் போத
நீ வா.
ஆமா,
இங்க பாரு, ஒண்ணு ரெண்டு மூணு அப்படி பாடணும்.
சரி.
பாடுங்க.
மனோகரே,
நாதனை கண்டேனே.
ஏ ஒன்று ரெண்டு மூணு, ஏ ஒன்று ரெண்டு மூணு, ஏ ஒன்று ரெண்டு மூணு, ஏ மூணு ரெண்டு ஒன்று, ஏ ஒன்று ரெண்டு மூணு.
யாரும் ஒழுங்கா போடணும் போடுறப்பா. அதானே கணக்கு வாத்தியார் யாருப்பா உனக்கு?
ஏன்னா எந்த பிள்ளைக்கு பிரச்சனை இருக்கிறியா? கான்வென்ட்ல
ஐயா நீ எல்லாம் வாத்தியாருப்பா, புள்ள தானே? வாத்தியார் புள்ள எப்படியா?
வாத்தியார் என்ன பிள்ளை அப்படிதான் இருக்கும்.
சரி பரவாயில்ல.
உங்க அப்பா என்கிட்ட வரும்போதே தெரியும் அவர் புள்ள ஒழுங்கா இருக்காது.
ஆ உங்க அப்பா என்ன கொஞ்ச நாள் இருந்திருப்பாரு, உன்ட்ட வந்துதான் அவர் செத்து போனது.
ஓடி போகுது.
ஆ ஆ மகாராஜா கூப்பிடுங்க.
பாட்டுக்கு தகுந்தாற் போல் தாளம் போட வேண்டும். கூப்பிடுங்க அத்தானே.
மகாராஜா, இந்த பாப்பா ரெண்டு பேரும் உங்களை தான் பார்க்கணுங்குது. அது ஆடல் பண்ண நீங்க பாக்குறீங்களா?
என்ன தெரிவித்தார்கள்? சென்று விட்டார்களா?
உங்களுக்கு நேரா தான் அரங்கேற்றம் பண்ணணும்னு சொல்லுது. உட்காருங்க.
அப்படியே அமர்கிறேன். எங்கே இறங்க?
ஏமா பாப்பா
ஆடுமா?
அண்ணா கூப்பிட்டீங்களா? கூப்பிட்டீங்களாண்ணா?
இல்ல இல்ல, அண்ணன் தான் அப்ப அப்படியே கூப்பிட்டு சந்தேகப்பட வேண்டாம், அடுத்த கொஞ்சம் சந்தேகம் வராது.
என்ன அண்ணனா?
அதனால ஆடுமா? ம் மலரோ நிலவோ மலை மகளோ,
மலரோ நிலவோ மலை மகளோ,
மலரோ நிலவோ மலை மகளோ, தேவி வடிவாக அமர்ந்தவள் யாரோ, தேவி வடிவாக அமர்ந்தவள் யாரோ, மலரோ நிலவோ மலை மகளோ.
தேவி வடிவாக அமர்ந்தவள் யாரோ, தேவி வடிவாக அமர்ந்தவள் யாரோ, மலரோ நிலவோ மலை மகளோ. ஆ
நீதானா அழைத்ததும் நீதானா, நெடுநாளாய் நினைத்ததும் இதைதானா, நீதானா அழைத்ததும் நீதானா, நெடுநாளாய் நினைத்ததும் இதைதானா, எல் தேவி உனக்கு இது சரிதானா, எல் தேவி உனக்கு இது சரிதானா, மின்னல் மின்னும் இருவிழியில் அருமை தொன்னை இதய மலரவி அள்ளி தந்து தருவில் பொழுது வருவேன் பொழுது வருவேன் மலரோ நிலவு மலை மகள்.
தேவி வடிவாக அமர்ந்தவள் யாரோ, தேவி வடிவாக அமர்ந்தவள் யாரோ, மலரோ நிலவோ மலைமகளோ.
பாடு.
எங்க அப்புறம் பாடுங்க.
பாதி எங்க அக்காவுக்கு பண்ண. யோ இங்க வாயா. பாதி எங்க அக்காவுக்கு பண்ண, பாதி எனக்கு பண்றதா இல்லையா?
ஆமா ஆமா, அது முடிஞ்சு போச்சு.
பாடியா? அதெல்லாம் முடியாது. அண்ணா திரும்பி
நான் ஒரு பூசாரி, உனக்கு இது சரிதானோ? நான் ஒரு பூசாரி, உனக்கு இது சரிதானோ?
நான் ஒரு பூசாரி,
நடமாடும் திருக்கோயில் நீ அல்லவோ, நடமாடும் திருக்கோயில் நீ அல்லவோ. அடிமையை மறக்காதே, அடுத்தன நினைக்காதே.
அடிமையை மறக்காதே, அடிகளை நினைக்காதே.
உன்னை எண்ணி உருகி வரும் கஞ்சி எங்கு அருள்மழையில் பொங்கி பொங்கி ஒரு திருநாள் வருவோ முடிவதருவோ மலரோ நிலவோ மலை மகனோ.
தேவி வடிவாக அமர்ந்தவள் யாரோ, தேவி வடிவாக அமர்ந்தவள் யாரோ, மலரோ.
மலரோ நிலவோ மலை மகளோ ஜெக மனுஷ மலரோ நிலவோ மலை மகளோ.
அது
தன்னை தன்னை தானே தன்னை சன்னை தன்னை தன்னை தன் சசபசா மமகப
மகரி.
சச மமகக சதனி தனி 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 மலரோ நிலவோ மலை மகளோ
தேவி வடிவாக அமர்ந்தவள் யாரோ, தேவி வடிவாக அமர்ந்தவள் யாரோ, மலரோ
நிலவோ மலை மகளோ.
மகளோ.
வணக்கம் கூட வைக்க விட மாட்டேங்கிறாரு பாருங்க.
வணக்கம் உலக்கம் ரெண்டு பிடிச்சிங்க. என்ன பண்றது?
அமைச்சரே, இவர்கள் ஆடிய ஆட்டமும் பாடிய பாட்டும்
ஓ ஆமாங்க,
மகாராஜா என்ன பெண்கள் கூப்பிடும் போதே இப்படி என்னன்னு அதட்டி கேட்டா எப்படி ஆசை வரும்?
என்ன?
எப்படி கேட்கணும் தெரியுமாங்க?
என்ன
நீ கூப்பிட.
மகாராஜா
இதுக்கு அவரே தேவலை போல.
மானகட்ட மாடு. மகாராஜா இப்படி வாருங்கள்.
இப்படி வாருங்கள், அப்படி
மகாராஜா அப்படிங்கும் போத அப்படியே கட்டி அணைக்கிறது மாதிரி வருது இல்ல?
ஆ ஆமாங்க, மகராஜா கூப்பிடுங்க. எப்படி அழைக்கணும் நான் காட்டுறேன் பாருங்க.
அப்படியே கட்டி அணைக்கிறது மாதிரி மந்திரிக்கிட்டே ஒரு முத்தத்தை கொடுங்க.
எங்க முத்தம்?
இந்த பெண்கள் ஆடிய ஆட்டமும் பாடிய பாட்டும் சக்கர பந்தலில் தேன் மாறி கொள்வது போல் காணது.
உங்களுக்காவது அப்படி இருந்துச்சு, எனக்கு எப்படி தெரியுமா?
தங்களுக்கு எப்படி
உங்களுக்கு சக்கரை பந்தில தேன் மாதிரி பொழிஞ்சது மாதிரி இருந்தது உங்களுக்கு.
ஒலிப்பான
நான் பால் விழுந்து பழ பழம் விழுந்து பால்ல வந்து அந்த பால்ல வந்த பழம் என் வாயில விழுந்தா எப்படி இருக்குமோ
எப்படி நக்கு நக்கு நக்கி.
அது மாதிரி இருக்கு.
மகாராஜா
கொடகல்லு
இருக்கட்டுங்க, அவர் என்ன
இந்த பெண்களுக்கு
கொடகல்லு மல்லு
மகாராஜா வாங்க. என்ன இப்படி வெக்கப்படுறீங்களா? நீங்களே இப்படி வெக்கப்பட்டா முடியுமா? வாங்க.
வர வர புள்ள மொத்தமா போயிட்டு தெரியல.
இந்த பெண்களுக்கு சன்மானம் கொடுத்து இதாத்தனம் அனுப்பிவிட்டு வாருங்கள்.
ஆ சரிங்க சரிங்க. மாவிர தோரணம் ஆடிய காரணம் தேவியின் திருமணமோ. மாவிலை தோரணம் ஆடிய காரணம் தேவியின் திருமணமோ. மஞ்சத்திலே கொஞ்ச கொஞ்ச மங்கை உடல் கெஞ்ச கெஞ்ச மறந்தும் இருந்தும் மயங்கும் நெஞ்சத்தில் இன்றைக்கு ஏன் அந்த ஆனந்தம் அளவுகளில். பாப்பா
என்னைய சொன்னாரு?
நான் கொஞ்சம் நடுப்புற பிடிச்சேன், அது சரியா வரல, பழச பிடிச்சி போடுறேன்.
ஆ அது வராது. நான் இங்க வந்து பார்க்கவே மாட்டேன். அதெல்லாம் நான் வந்து அதெல்லாம் பார்க்கவே மாட்டேன்.
நான் எனக்கு தான் பார்த்த பார்த்து மயக்கம் என்ன மணி மாளிகைதான் கண்ணே.
எங்களுக்கு
மயக்கம் என்ன உந்தன் மௌனம் என்ன மணி மாளிகைதான் கண்ணே.
ஹலோ.
தயக்கம் என்ன உந்தன் சலனம் என்ன அன்பு காணிக்கைதான் கண்ணே, அன்பு காணிக்கைதான் கண்ணே.
மயக்கம் என்ன, அந்த மௌனம் என்ன, மணிமாளிகை தான் கண்ணே. தயக்கம் என்ன, இந்த சலனம் என்ன, ஒரு காணிக்கை தான் கண்ணே, காணிக்கை தான் கண்ணே.
கற்பனையில் வரும் கதைகளிலே நான் பார்த்ததுண்டே உந்தன் காதலுக்கேதரும் காணிக்கை என்று நினைப்பதில்லை கண்ணே. மயக்கம்
உந்தன் மௌனமென்ன மாளிகை தான் கண்ணே.
தயக்கம் என்ன உந்தன் சரணம் என்ன அன்பு காணிக்கைதான் கண்ணே.
தேவரும்
உன்னை தேவதை என்று விளையாடே.
தேவோடே ஒரு பொன்னூஞ்சல் அதில் தேவதை போலே ஆடட்டுமே.
பூவானை வரும் மேனியிலே புன்னகை இதழ்கள் விளையாட கார்காலம் என விரிந்த கூந்தல் கன்னத்தில் மீது கோலமிட கைவிழியும் மைவிழியும் கட்டி அணைத்து கவிபாட.
ஆகா ஆகா மயக்கம் என்ன?
ஆ.